தலைமை தாங்கிய எழுத்தாளர் கே. சுப்பிரமணி, மாநில துணைத் தலைவர் இஸ்கப் அவர்களுக்கு நன்றி. வரவேற்பு அளித்த தோழர் எஸ். ஜான், மாவட்ட துணை செயலாளர், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் அவருக்கு நன்றி. அறிமுக உரை ஆற்றிய தோழர் பாப்பா ரமணி, மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் அவருக்கு நன்றி. நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய எழுத்தாளர் ஷா பாலமுருகன் அவர்களுக்கு நன்றி. நூலை பெற்றுக்கொண்டவர் கவிஞர் ஒடியன் லட்சுமணன் அவர், ஒடியன் லட்சுமணன், ஜி. சந்திரசேகரன், டி. ரகுபதி, தோழர் ஷா கதிரவன், தோழர் ஜே.எம். பாஷா அவர்களுக்கு நன்றி. வாழ்த்துரை வழங்கிய தோழர் எஸ்.வி. ராஜன், தோழர் கோபி ரங்கராஜன் அவர்களுக்கு நன்றி. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை எழுதிய எழுத்தாளர் ஆட்டனத்தி அவர்களுக்கு நன்றி. மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் எல்லாத்துக்கும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சார்பாகவும் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.